அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அற்புத கீர்த்தி வேண்டி ஆனந்த வாழ்க்கை வேண்டி நற்பொருள் குவிதல் வேண்டி நலமெல்லாம் பெருக வேண்டி கற்பக மூர்த்தி களஞ்சியம் திருக்கை சென்று பொற்பதம் பணிந்தவர் பொய்யில்லை கொண்ட உண்மை. வரப்போகும் 2024ஆம் ஆங்கில புத்தாண்டு பலன். வரப்போகும் 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு எப்படி இருக்கும்? ஆண் பெண் இரு பாலருக்கும் எந்த வகையான பலன்கள்? உங்களுடைய எதிர்பார்ப்புகள், முயற்சிகள், முதலீடுகள், சுப விஷயங்கள், ஆரோக்கியம், அதிர்ஷ்டமான வாய்ப்புகள், அயல்நாட்டு பயணங்கள், படிப்புகளிலே சாதனை செய்வது, தன்னுடைய திறமையை வெளிப்படுத்தி எந்த வகையிலாவது முன்னேற்றம் அடைவது, பலவிதமான பாதிப்புகளில் இருந்து நிவர்த்தி அடைவது, எந்த வகையில் நமக்கு சாதகங்கள், எந்த வகையில் நமக்கு பாதகங்கள், எதில் நாம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், எப்படி நாம் இந்த ஆண்டில் எதையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும், அதற்கான தக்க உபாயங்கள், வழிபாடுகள், வசீகர எண்கள், குறிப்புகள் எல்லாமே ஜோதிடம், எண்ணியல், வாஸ்து மூன்றின் அடிப்படையில் ஒன்று திரட்டி ரத்தின சுருக்கமாக இந்த 2024ஆம் ஆண்டு பலனை இப்போது அன்பார்ந்த நேயர்களுக்கு நான் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களோடு உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். கும்பராசி அன்பர்களே, பிறருக்கு கொடுக்கும் நிலை, அதே சமயம் பிறரால் ஆதாயம் அடையும் நிலை, எம்மனிதனையும் தன்வசம் ஆக்குவது, குறை நிலைகளை சீர்படுத்திக்கும், எந்த வகையிலுமே நீங்கள் யார் என்பதை தெரிய வைக்கக்கூடிய அன்பர்களாகிய உங்களுக்கு இந்த இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களோடு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். ஆண்டின் வசீகர சாதகங்களும் மற்றும் முக்கிய அம்சங்களும். அதிர்ஷ்ட தெய்வம் ஸ்ரீ மகாவிஷ்ணு, நடராஜர் மற்றும் காளி, நான்முகி, சித்திரகுப்தர் இவர்களெல்லாம் ஒரு சேர நீங்கள் வழிபட வேண்டும். உங்கள் ராசிக்கு நாம் பார்க்கின்ற பொழுது எந்த வகையில் பார்த்தாலும் சில இடையூறுகள், மற்ற கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் நன்மையாக இல்லை. மாத கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் மட்டுமே சப்போர்ட் பண்ணுகின்றன. வருஷ கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் அனைத்தும் உங்களுக்கு பாதகமாக உள்ளது. அதனால் இந்த நடராஜரும் கோவிந்தராஜ பெருமாளும் காளியும் நான்முகியும் ஒன்றாக இருக்கக்கூடிய ஆலயம் சிதம்பரமாகும். இந்த சிதம்பரத்தை நீங்கள் தரிசனம் செய்ய வேண்டும். அங்கே காளியை வணங்கிய பிறகு அருகில் இருக்கக்கூடிய நான்முகியையும் சேர்த்து வணங்கி வர வேண்டும். இவர்களெல்லாம் வணங்கிய பிறகு அன்று இரவு ஒரு அர்த்தஜாம பூஜையில் அந்த நடராஜ பெருமானுடைய பள்ளியறை தரிசனத்தை கண்டிப்பாக பார்க்க வேண்டும். அதுதான் உங்களுக்கு பெரிய சிறப்பு. அதுக்கடுத்து சித்திரகுப்தர், யம தர்மராஜாவுடைய தூதுவராக இருப்பவர், சிவனால் படைக்கப்பட்டவர், அற்புதம் வாய்ந்தவர். அந்த சித்திரகுப்தன் காஞ்சியிலே இருக்கின்றார். அவரையும் நீங்கள் வழிபாடு செய்தால் நன்மையே. இந்த இறைவனையெல்லாம் வழிபாடு செய்வதோடு உங்கள் குலதெய்வத்தை அதிகம் நினைத்து வழிபட வேண்டும். கும்பராசிக்காரர்களுக்கு ஆன்மீகமும் பக்தியும் பரிகாரமும் அவசியம் தேவை.
அதிர்ஷ்ட தெய்வம் இப்போ பார்த்துட்டோம். அதிர்ஷ்ட எண்கள் 24, 35, 50. சாதகமான நிறங்கள் காப்பிக்கொட்டை நிறம், பச்சை, வாடாமல்லி நிறம். திசைகள் மேற்கு, வடக்கு, தென்கிழக்கு. சிறப்பு சின்னம் அண்டு சிறப்பு சின்னம் என்று நம்ம பார்க்கின்ற பொழுது ருத்ராட்சம் அண்டு மகாவிஷ்ணுடைய சங்கு சக்கரம், இதை வைத்து வழிபாடு செய்யலாம். உங்கள் நட்சத்திரப்படி பலன் தரும் தசாபுத்திகள். அவிட்ட 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு எதையும் சாதிக்கும் துணிச்சல், பூமி, பொன்பொருள் அம்சம், வித்தை, விளையாட்டு, விமர்சனம், இதில் வெற்றி உண்டாகும். இரத்த பந்தங்களுடைய ஆதரவு எந்த வகையிலும் இருக்கும். அரசு பணிகளில் அமரும் நிலை, அதற்கான பணம் செலவிடுவது, பிறருடைய நட்பு வாய்ப்புகள், தரகு தொழில் இவற்றால் சகாயமே. இந்த நற்பலன்கள் யாவும் செவ்வாய் சூரியனுடைய தசாபுத்தி இருக்க வேண்டும். இருந்தால் உங்கள் முயற்சிகள் கைகூடும். சதய நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சில தாமதம், முயற்சி, முதலீடுகள், பிறரை அணுகி செய்யும் காரியங்கள் ஓரளவு நன்மையாக அமையலாம். சமயோசிதத்தை அதிகம் கையாள வேண்டும். ஒன்றை பெறுவதற்கு இன்னொன்றை எந்த வகையிலும் விட்டு கொடுத்து விரயம் செய்து ஆக வேண்டும். மற்றும் சுக்கிரன் புதன் தசாபுத்தி இருக்குமாயின் உங்களுக்கு இவ்வாண்டில் இந்த நற்பலன்களை நீங்கள் எந்த வகையிலும் சாதித்து விடலாம். பூரட்டாதி 1, 2, 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு உங்கள் திருமணம், புத்திர பிராப்தி, கணவன் மனைவியுடைய அந்யோன்யம், பூர்வீக விஷயம், உங்களுக்கு சாதகமான சில விஷயங்கள், நிலுவைகள், படிப்புகள், பயனுள்ள விஷயங்கள், பாரின் தொடர்பு, பணிகள், இதில் நீங்கள் நற்பலனடைய வாய்ப்புகள் இருக்கின்றன. எல்லாமே தாமதமாகும். அந்த நற்பலன்களும் கைகூடுவதற்கு சூரியன் புதன் தசாபுத்தி இருக்குமாயின் அது சரியாக வந்தடையும். இந்த ஆண்டினுடைய உங்களுடைய எதிர்பார்ப்புகளும் சாதகமான பலன் தரும் மாதங்களையும் இப்போது பார்ப்போம். உங்கள் உறுதுணைகளை அனுசரித்துத்தான் நீங்கள் எதையும் செய்துக்க நேரும். எந்த விஷயத்தையுமே நீங்கள் எதிர்க்க வேண்டாம். பந்துக்கள், உங்கள் படிப்புக்கு பெற்றோர்களுடைய உறுதுணைகள், வெளி சூழ்நிலைகள், இவற்றையெல்லாம் நீங்கள் நன்கு பார்த்து எதையும் செய்ய வேண்டும். பங்காளிகள் பழைய வர்க்கத்தினர் மூலம் பயனடைவதற்கும் வாய்ப்புகள் இருக்கின்றன. வீட்டில் வியாபார ஸ்தலத்தில் தடபுடலான சில பூஜைகள், புனஸ்காரங்கள், தெய்வீக வழிபாடுகள், தர்மங்கள் இவைகளெல்லாம் உங்கள் தொழிலுக்கு ஒரு வித்தாக இருக்கும். நீங்கள் ஒன்றை மனதில் நினைக்க வேண்டும். உங்கள் ராசியை பொறுத்தவரையில் நீங்களா உங்கள் திறமையோ எதையுமே பயன்படுத்தி சரியாக செய்வதற்கான வாய்ப்புகள் குறைவு. எப்படி பார்த்தாலும் உங்களுக்கு உங்களுடைய மற்ற எந்த விஷயங்களை கை கொள்ள ஆள் பலமும் பணபலமும் தெய்வ பலமும் தேவை. இதை மனதில் கொண்டு செயல்படவும். அரியர்ஸான படிப்புகள் இருக்கலாம். இரவு பகல் பாராது படிப்பீர்கள். இருந்தாலும் மதிப்பெண்களை பெறுவதில் கொஞ்சம் தாமதமாகும். விரும்பிய படிப்பு செல்வதற்கு அதிகம் பணம் செலவிட்டு செல்ல வேண்டிய நிலைகள் உருவாகலாம். அல்லது மாற்று வழியான வேறொரு துறையில் உங்களுடைய படிப்பு இருக்கலாம்.
பெற்றோர்கள் ஆசிரியர்களுடைய உதவிகள் இருந்த போதிலும் கூட சரியாக கவனம் செலுத்த முடியாத நிலைகளில் நீங்கள் இருப்பீங்க. அதனால் தன் குடும்பத்தை இணைத்து எதிர்காலத்தை நினைத்து நீங்களாக மாறி எதையும் நாம் சாதிக்க வேண்டும் என்று இறையருள் துணை கொண்டு செயல்பட வேண்டும். தொழில், வியாபாரம், விவசாயம் இவற்றில் பழுதில்லை. உங்கள் தொழில் பெயர் புகழுடன் விளங்க பிரஸ்தாபப்படுத்திக் கொள்ள வேண்டும். உங்கள்கிட்ட என்ன குறைகள் இருக்குது, நம் ஜீவனத்தில் என்ன பிரச்சனைகள் இருக்குது என்பதை சீர்தூக்கி பார்த்து அதை சீர்படுத்தினால் நன்மையே. வெளிதேசத்தில் இருக்கக்கூடிய திறமை பொருள் சென்றடைவதற்கான மார்க்கங்களையும் சரியாக கையாள வேண்டும். கணக்கு ஆவணங்கள் முக்கிய விஷயங்களில் அதிக கவனம் செலுத்த வேண்டும். இன்ஜினியரிங், மெட்டல், நெருப்பினால் உருவாகக்கூடிய பொருட்கள் மற்றும் உரங்கள், வீடு கட்டும் உபகரணங்கள், காப்பகங்கள், பூமியிலிருந்து வரக்கூடிய பொருட்கள், காஸ்மெட்டிக்ஸ், காற்றை மையமாக வைத்து செய்யும் தொழில், கன்சல்டிங், மொபைல், வங்கி, ட்ரஸ்ட், ட்ரெஸரி, பயணம், மீடியா, துணி, ஜுவல்லரி, காப்பகம், இந்த வகை ஜீவனத்தில் இருப்பவர்கள் சாதகமே. இந்த சாதகமான பலன்கள் யாவும் ஜனவரி, April, May, July, August, September, November இந்த மாதங்களில் உங்களை வந்தடையலாம். இந்த ஆண்டினுடைய பாதகங்களும் அது வரக்கூடிய மாதங்களும் பரிகாரங்களும் உங்களை வைத்துத்தான் பிறர் அதிகம் பயனடைவார்கள். இதை மனதில் கொண்டுதான் செய்ய வேண்டும். ஒப்பந்தம், கையெழுத்து, சில ஆவணம், பிறரை சார்ந்த முயற்சி, இதிலெல்லாம் பக்குவம் நடந்துக்க வேண்டும். உங்களை எந்த வகையிலாவது குற்றம் கண்டுபிடிப்பதற்கோ அல்லது உங்களுடைய ரகசியத்தை வெளிப்படுத்தி கௌரவ குறைச்சல் உருவாகுவதற்கோ குடும்பத்திலும் தொழில்களிலும் உங்களுக்கு பலர் இருக்கின்றார்கள். இதை நீங்கள் மனதில் பதித்து செயல்பட வேண்டும். படிப்பு, பணம், குடும்பம், சுபகாரியம், குழந்தைகள் விஷயம், இதிலெல்லாம் குறைகள் இருக்கவே செய்யும். கிடைப்பதை நினைத்து நீங்கள் திருப்திப்பட வேண்டும். சரீர பாதுகாப்பு அவசியம் தேவை. கணவன் மனைவியுடைய உறவுகள் பிரச்சனைகள் அந்த 4 சுவற்றுக்குள் இருக்க வேண்டும். பிள்ளைகளுடைய நிலைகளில் அறிந்து ஒன்று ரெண்டை நீங்கள் எந்த வகையிலாவது அவர்களுக்கு சீர்தூக்கி பார்த்து செய்ய வேண்டும். வயதானவர்களை எந்த வகையிலும் நீங்கள் அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுவது நன்மை. தெய்வீக பூசையில் அதிக கவனம் செலுத்துவதும் நன்மையே கூட. அரசு ஆவணங்கள், சொத்துக்கள், விலை உயர்ந்த பொருட்கள் வாங்கினாலும் கூட கேரண்டி வாரண்டி பார்த்து வாங்குவது, மறைமுக விஷயத்தை தவிர்த்துக்க வேண்டும். ஜாமீன், மனைவி, பிள்ளைகள் விஷயமும் மருத்துவ ஆலோசனை ரொம்ப கவனம் தேவை. அது மட்டுமல்ல, மீடியா மற்றும் வெளியிலே பேசக்கூடிய நிலைகள், அக்கம் பக்கம், பொது வாழ்க்கை, கலைத்துறை, இதிலெல்லாம் கூட நீங்கள் ஏதேனும் ஒரு வகையில் பாதகமாக பேசப்படலாம். வழக்கு விவகாரங்களை சந்திக்க நேரலாம். ஆக இதிலெல்லாம் நீங்கள் எச்சரிக்கையாக உஷாராக இருக்க வேண்டும். இந்த அசுப பலன்கள் யாவும் உங்களுக்கு இவ்வாண்டில் பிப்ரவரி, March, June, October, December இந்த மாதங்களில் சரியாக வந்தடைய வாய்ப்புகிறது. கவனம் தேவை. பரிகாரம் அன்னதானம் மற்றும் சரீர உணவு. இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்து கொண்டால் பெரிய கெடுபலங்கள் வராமல் தன்னை தற்காத்துக் கொள்ளலாம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.